இந்தியாவில் ரயில்வே துறையில் நடந்த மாற்றங்கள் இன்று உலகம் முழுவதும் பாராட்டப்படும் அளவுக்கு வளர்ந்துவிட்டது. அதன் அடிப்படை காரணமாக இருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அவர் பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு ரயில்வே துறையை முழுமையாக நவீனமாக மாற்ற வேண்டும் என்ற தொலைநோக்கு திட்டத்துடன் செயல்பட்டு வருகிறார். அதற்கான மிகப்பெரிய உதாரணம்தான் வந்தே பாரத் ரயில்கள். ஒரு காலத்தில் இந்திய ரயில்களில் பயணிக்கும் போது வேகமும் வசதியும் என்ற இரண்டையும் ஒரே நேரத்தில் அனுபவிப்பது கடினம். ஆனால் மோடி அரசின் முயற்சியால் இன்று இந்திய மக்கள் உலக தரத்திற்கு இணையான அதிவேக ரயில் சேவையை பெற்றிருக்கிறார்கள். 2019ஆம் ஆண்டு அறிமுகமான முதல் வந்தே பாரத் ரயில் இந்திய ரயில்வே வரலாற்றில் ஒரு பெரிய மாற்றமாக அமைந்தது. முழுமையாக இந்தியாவில் வடிவமைக்கப்பட்டதும் இந்திய பொறியாளர்களால் தயாரிக்கப்பட்டதும் என்பதால் இது நாட்டின் பெருமையை சொல்லும் வகையில் இருந்தது. முதல் ரயிலின் வெற்றிக்கு பிறகு அதில் ஏற்பட்ட அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு மேலும் மேம்பட்ட 2.0 மற்றும் 3.0 மாடல்கள் வெளியிடப்பட்டன. இப்போது மூன்றாம் தலைமுறை ரயில்கள் வேகம், பாதுகாப்பு, அமைதி, வசதி ஆகிய துறைகளில் உலக நாடுகளுக்கு இணையாக பயணிகளுக்கு அனுபவத்தை வழங்கி வருகின்றன. வெறும் 52 வினாடிகளில் 100 கிலோமீட்டர் வேகத்தை அடையும் வல்லமை பெற்ற இந்த ரயில்கள் இந்திய பொறியியல் திறனின் பெருமையை உலகம் அறியச் செய்தன. இந்த வெற்றிகளை அடித்தளமாக கொண்டு மத்திய அரசு இப்போது இன்னும் ஒரு புதிய அடியை எடுக்க தயாராகியுள்ளது. அதுவே வந்தேபாரத் 4.0 திட்டம். டெல்லியில் நடைபெற்ற சர்வதேச ரயில்வே உபகரண கண்காட்சியில் பேசிய ரயில்வே அமைச்சர் AshwiniVaishnaw, அடுத்த 18 மாதங்களில் வந்தேபாரத் 4.0 அறிமுகப்படுத்தப்படும். இது முந்தைய மாடல்களை விட தொழில்நுட்ப ரீதியாக மிக பெரிதும் மேம்பட்டதுமாக இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். இதற்காக நாடு முழுவதும் தனிப்பட்ட அதிவேக ரயில் வழித்தடங்கள் அமைக்கப்படும். மணிக்கு 350 கிலோமீட்டர் வேகத்தில் பாயும் வகையில் இந்த ரயில்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. 2047க்குள் 7000 கிலோமீட்டர் நீள அதிவேக பாதைகள் உருவாக்கப்படுவதை மத்திய அரசு இலக்காக வைத்துள்ளது. இது நிறைவேறிய பிறகு இந்திய ரயில்வே உலகின் மிக வேகமான மற்றும் பாதுகாப்பான ரயில் அமைப்புகளில் ஒன்றாக மாறும் என்பது உறுதி. இந்தியாவில் தயாரிக்கப்படும் வந்தேபாரத் 4.0 ரயில்கள் பிற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளன. இதன் மூலம் இந்தியா ரயில் தொழில்நுட்பத்திலும் உற்பத்தியிலும் உலகளாவிய மையமாக மாறும். Make in India, digital India, Atmanirbhar Bharat போன்ற மோடி அரசின் முக்கியமான முயற்சிகளுக்கு இந்த திட்டம் வலு சேர்க்கும். மோடி அவர்களின் பார்வையில் ரயில்வே என்பது வெறும் போக்குவரத்து வசதி அல்ல, நாட்டின் வளர்ச்சிக்கான அடித்தளம். கிராமம், நகரம், தொழில், சுற்றுலா என அனைத்தையும் இணைக்கும் உயிர்கோடு என்றே அவர் இதை எடுத்துக் கொள்கிறார். அதனால்தான் இன்று இந்திய ரயில்வே துறை நவீனமயமாகி உலகம் நோக்கும் முன்னேற்றத்தின் பாதையில் உள்ளது.
வந்தேபாரத் 4.0 என்பது ஒரு ரயில் திட்டம் மட்டுமல்ல, அது ஒரு தேசிய பெருமையின் சின்னம். இந்தியாவின் புத்தாக்கம், தன்னம்பிக்கை, தொழில்நுட்ப திறமை ஆகியவை இணைந்து உருவாக்கும் பெரும் சாதனை. இது இந்திய ரயில்வேயின் வேகத்தையும் நாட்டின் வளர்ச்சி மனப்பாங்கையும் ஒரே நேரத்தில் காட்டுகிறது. பிரதமர் மோடி கனவு காணும் புதிய இந்தியா அதிவேகமாக, தன்னிறைவு கொண்டதாக, உலகை வழிநடத்தும் திறனுடையதாக மாறும் பாதையில் வந்தேபாரத் 4.0 ஒரு வரலாற்று மைல்கல்லாக இருக்கப் போகிறது.